Hi friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சூப்பரான பீட்ரூட் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது பீட்ரூட்டு நல்லா தோல் சீவிட்டு நல்லா கேரட் துருவரில் வச்சு திருவி வச்சுக்கோங்க. அரை கிலோ அரிசியை நல்லா ரெண்டு தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 3 மீடியம் சைஸ் தக்காளி அதெல்லாம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு குக்கரை வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி நெய்யும் ஒரு குழிக்கரண்டி எண்ணெயும் சேர்த்துட்டு காஞ்சதுக்கப்புறமா பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ எல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூட வெங்காயத்தையும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மல்லி இலை, புதினா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இது வெங்காயம் பட்டை கிராம்பு போடுறதெல்லாம் என் பையன் எடுக்காமல் விட்டுட்டான், சாரி. அதனால தான் நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. அந்த அளவே சேர்த்து போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் போட்டு நல்லா பொரியட்டும். இப்போது திருவி வச்சுருந்த நம்ம பீட்ரூட்டை இது கூட சேர்த்துக்கலாம் பாருங்கள். சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இது சூப்பராக இருக்கும் பிரியாணி, செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைமாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம எம்மியாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கறி மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ அரிசி ஊற வச்சுருந்தேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அரை கிலோவுக்கு நான் 1/4 கிலோ பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போது அரை கிலோவுக்கு 1 கிலோ தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம நீங்கள் எந்த கிளாஸில் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அது அளவுக்கு ஒரு அளவு எடுத்தீங்கன்னா அரிசி 2 அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டு அரிசினா அந்த அளவு சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி அரிசி, ஜீரக சம்பானா கொஞ்சம் குறைச்சே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு சும்மா மூடி வச்சிடலாம், விசில் போடாமல். ஒரு கொதி வந்ததும் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா நம்ம விசில் போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், செம்ம எம்மியான டேஸ்டியான பீட்ரூட் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் மட்டும் வைங்க, சூப்பராக வெந்துடும். 2 விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், சூப்பரான பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், 2 விசில் வச்சு கொஞ்ச நேரம் கழித்து எடுத்தேன். இப்போ பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியான பிரியாணி, பீட்ரூட் பிரியாணி நல்லா மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு செம்மையாக. இதுக்கு வந்து நான் வந்து வெங்காயம், வெள்ளரிக்காய், கேரட் போட்ட தயிர் பச்சடி பண்ணியிருந்தேன். பாருங்கள், ஒரு வெங்காயத்தை இதுக்கு தான் நறுக்கி வச்சுருந்தேன். நல்லா பொடிசாக நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க. ஒரு வெள்ளரிக்காவும் தோல் சீக்கிட்டு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கேரட்டை இந்த மாதிரி திருவி வச்சுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் குட்டியாக கட் பண்ணுது. ஒரு சின்ன துண்டு இஞ்சி திருவுனது எடுத்துக்கோங்க. மல்லி இலையும் கருவேப்பிலையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா நம்ம கட்டியான தயிரை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா இந்த பிரியாணியோடு சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வாங்க, இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு சாப்பிட்லாம். நான் முட்டை வேறு வேக வச்சு வச்சுருந்தேன். அந்த முட்டையும் பிளேட்டுக்கு மாற்றிட்டு பிரியாணியும் மாற்றியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.